பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைத்தவரே ஏசப்பா. நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைத்தவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. உம்மை போல அன்பு தெய்வம் இல்லையே, உம்மையற்ற பாவி என்னை நேசிக்க. உம்மை போல அன்பு தெய்வம் இல்லையே, உம்மையற்ற பாவி என்னை நேசிக்க. நீங்க என்னை கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. நன்மை கிருபை என்றும் என்னை தொடருதே, என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே. நன்மை கிருபை என்றும் என்னை தொடருதே, என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுதே. நீங்க என்னை கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. கிருபை மேல கிருபை வந்து சேருதே, என்னை பலப்படுத்தி சுகப்படுத்தி நிறுத்துதே. கிருபை மேல கிருபை வந்து சேருதே, என்னை பலப்படுத்தி சுகப்படுத்தி நிறுத்துதே. நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. தயவு இரக்கம் பொங்கி பொங்கி வழியுதே, என்னை சீர்படுத்தி திறப்படுத்தி நடத்துதே. தயவு இரக்கம் பொங்கி பொங்கி வழியுதே, என்னை சீர்படுத்தி திறப்படுத்தி நடத்துதே. நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாரும் மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைத்தவரே ஏசப்பா. மகிமை மேகம் வந்து இங்கு இறங்குதே, இந்த செத்தவனுக்கு தத்துவம் தந்து தாங்குதே. மகிமை மேகம் வந்து இங்கு இறங்குதே, இந்த செத்தவனுக்கு தத்துவம் தந்து தாங்குதே. நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைத்தவரே ஏசப்பா. என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என நினைத்தவரே ஏசப்பா, பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைத்தவரே ஏசப்பா. நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். நீங்க என்ன கைவிட்டா என் வாழ்க்கை என்னாகும்? நீங்க என்ன தள்ளி புட்டா எல்லாமே மண்ணாகும். பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா. பேரை சொல்லி அழைத்தவரே ஏசப்பா, பாவி என்ன நினைச்சவரே ஏசப்பா.